Tube Tamil வணக்கம். சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐசிசி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவருடைய படைத்துறை அமைச்சர் ஆகியோரை போர்க்குற்றவாளிகளாக அறிவித்ததற்காக இஸ்ரேல் கடும் சீற்றமடைந்திருக்கின்றது. தங்களுடைய நாட்டினுடைய பிரஜைகள் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நமது மக்களுக்காக போராடுகின்ற இராணுவத்தையும் தலைவரையும் குற்றவாளியாக கண்டிருப்பது தவறு என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய சர்ச்சைக்குரிய நிதியமைச்சர் பிசலால் ஸ்மோட்ரிச் இந்த தீர்ப்பு மிகப்பெரிய பிரச்சனையை தரப்போகின்றது போர்க்களத்தில் என்று கூறியிருக்கின்றார். எனவே இதை இஸ்ரேல் வன்மையாக எதிர்த்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கருத்துக்கள் இன்னமும் வரவில்லை. முதலாவது இந்த தீர்ப்பில் மாட்டிக்கொண்டவர்கள் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் கெலண்ட் ஆகிய இருவரும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து, ஹமாஸ் தரப்பிலிருந்து மூன்று பேர், ஒன்று யஹ்யா சின்வார், இரண்டாவது முகமது டெய்ப், மூன்றாவது இஸ்மாயில் ஹனியா ஆகிய மூன்று பேரும் இஸ்ரேலிய பிரதமரை போலவே போர்க்குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளில் இறங்க முடியாது. இறங்கினால் கைது செய்து விசாரணைக்கு அனுப்ப வேண்டும் என்பது இதுவரையான முடிவாகும். ஹமாஸ் தலைவர்களுக்கு இஸ்ரேலை போல இது பிரச்சனையாக அமையாது என்று கூறுகின்றார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் பயங்கரவாத பட்டியலில் போடப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே அவர்களை விட இஸ்ரேலிய பிரதமருக்கு தான் இது பாரிய பிரச்சனையாக அமையும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இஸ்ரேல் ஐரோப்பிய ஜனநாயகத்தை காட்டுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. பெஞ்சமின் நெட்டன்யாகு உலகத்தின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கின்றார். சர்வாதிகார தலைவராக இல்லை, ஜனநாயக நாட்டின் தலைவராக. எனவே உலக நாடுகளின் முன்னால் இந்த தீர்ப்பானது அவருக்கு பெரும் தலைகுனிவை சாதாரணமாக ஓர் அரசியல் தலைவர் என்ற வகையில் ஏற்படுத்தி இருக்கின்றது. உலக வரலாற்றில் இந்த களங்கத்தில் இருந்து அவர் தன்னை மீட்டுக் கொள்ள முடியாத அளவிற்கு மிக பெரும் சிக்கலாக இருக்கின்றது. இது இன்றைய வரலாறு அல்ல, நாளை எழுதப்பட போகின்ற பெரும் வரலாற்றில் இந்த சம்பவம் மிக முக்கியமான ஒன்றாக இருப்பதனால் நெட்டன்யாகுவினுடைய அரசியல் வாழ்க்கை முழுவதையுமே போர்க்குற்ற நீதிமன்று சாயம் அடித்திருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது. இதற்கு முன்னர் சர்வாதிகாரி கேர்னல் கடாபி, அதை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புட்டின், இப்பொழுது நெட்டன்யாகு ஆகிய மூவரும் ஒரே வரிசையில் உட்கார வைக்கப்படுகின்றார்கள் இந்த குற்றச்சாட்டின் மூலமாக. ஏற்கனவே உள்நாட்டு பிரச்சனைகளில் இருக்கின்ற இஸ்ரேலிய பிரதமர் இதற்கு பின்னர் மேலும் பல பிரச்சனைகளை சந்திக்க போகின்றார். இவரது ஊழலுக்கு எதிராக இஸ்ரேலிய மக்கள் பெரும் ஆர்ப்பாட்டங்களை செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது இதை ஆதாரமாக வைத்து இவரை பதவி விலகும்படி அவர்கள் நெருக்குவாரத்தை கொடுப்பார்கள். பதவி மட்டும் விலகுவாராக இருந்தால் இவர் மேலும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மேலும் இந்த உத்தரவு போர்க்குற்ற நீதிமன்றால் வந்திருப்பதானது சாதாரண காலம் என்றால் வேறு விடயம். இப்பொழுது இஸ்ரேலுக்கு மிகவும் நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இது வந்திருப்பதுதான் பிரச்சனையிலும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இதில் முதலாவது பிரச்சனை ரெபா நகரத்திற்குள் இஸ்ரேலிய படைகள் செல்லுமாக இருந்தால் அவர்களுக்கான ஆயுதங்கள் நிறுத்தப்படும் என்று ஏற்கனவே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியிருந்தார். ஆனால் சாதாரணமான ஆயுதங்கள் செல்லும். இப்பொழுது போர்க்குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டதன் பின்னதாக பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு சாதாரண ஆயுதங்களை கூட நீங்கள் அனுப்பக்கூடாது என்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்க அரங்கில் கிளம்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் இஸ்ரேலுக்கு உலக அரங்கில் பல புதிய சிக்கல்கள் இதனால் வரும். ஆனால் இஸ்ரேல் நாடு ஒரு காலமும் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைக்க மாட்டாது என்பது உலகறிந்த ரகசியம்தான். ஆனால் உலக அரங்கில் சேறு பூசும் வேலைகள் ஆரம்பமாகும். போர்க்குற்ற நீதிமன்றினுடைய தலைவர் பேசிய பேச்சை பார்க்கின்ற பொழுது அவர் மிக காட்டமான கருத்துக்களை முன்வைத்தார். முதலாவது, உணவு நீர் என்பன செல்வதற்கு இஸ்ரேல் தடை செய்திருக்கின்றது சாதாரண பொதுமக்களுக்கு, மின்சாரத்தை தடை செய்திருக்கின்றது. மூன்றாவதாக பாலியல் பலாத்காரம், படுகொலை உள்ளிட பலவேறு நடவடிக்கைகளை செய்திருக்கின்றது, சித்திரவதை செய்திருக்கின்றது. எந்த விதமான தடைகளும் இல்லாமல் ஒரு மனித குழுவின் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கின்ற செயல்கள் சர்வதேச கிரிமினல் குற்றம் என்று அவர் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்காமல் விலகி நின்றதானது இஸ்ரேல் மீது போர்க்குற்ற நீதிமன்றம் இலகுவாக பாய்வதற்கு ஒரு வழியை சமைத்து கொடுத்து விட்டதென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜாயிர் லாபிட் இது பேரழிவுக்கான ஒரு தீர்ப்பு என்று எதிரணியில் இருந்தும் தமது கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். நூற்றி இருபத்தி நான்கு நாடுகளுக்கு போக முடியாத சூழ்நிலை வருமாக இருந்தால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எந்தெந்த நாடுகளுக்கு செல்லலாம்? அமெரிக்காவிற்கு செல்லலாம், அவருக்கு தடை இருக்காது. சீனாவிற்கு செல்லலாம், தடை இருக்காது. ரஷ்யா செல்லலாம், இந்தியா செல்லலாம், இஸ்ரேலில் இருக்கலாம். மேலும் இரண்டொரு நாடுகளுக்கு மட்டும் அவர் செல்ல முடியும். எனவே அவருடைய அரசியல் என்பது ஏறத்தாழ அஸ்தமனமான நிலையில் இருக்கின்றது. அவருக்கு எதிரான இன்னொரு வழக்கு ஐ சி ஜே என்கின்ற நீதிமன்றில் விசாரணைக்கு இருக்கின்றது. அது தென்னாப்பிரிக்காவினால் கொண்டு வரப்பட்ட பிரேரணை காரணமாக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்திருக்கின்றது என்ற ஒரு குற்றத்தை முன்வைத்து விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு பெரும் நெருக்குவாரத்திற்கு உள்ளாக இஸ்ரேல் சிக்கப்பட்டு விட்டதுதான் அதனுடைய பிரச்சனையாக இருக்கின்றது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒரு நாட்டினுடைய பிரதமரை போர்க்குற்றவாளி அவரை கண்ட இடத்தில் கைது செய்யுங்கள் என்று கூறுகின்ற பொழுது அங்கு ஏற்படுகின்ற சிக்கல் என்னவென்றால், அவருக்கு வாக்களித்த அத்தனை பேரும் தவறாக வாக்களித்து விட்டார்கள் என்பது ஜனநாயகத்தில் ஒரு சர்ச்சையாகவும், அவருக்கு வாக்களித்த ஒவ்வொருவரும் தன்னளவில் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையையும் அது கொண்டு வரும். இது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கும். இரண்டாவதாக, இஸ்ரேலுடன் தொடர்பு வைக்கின்ற பொழுது இஸ்ரேலிய சாதாரண பொதுமக்கள் இன்னொரு நாட்டவருடன் சந்தித்து பேசுகின்ற பொழுது அவர்கள் இஸ்ரேலினுடைய சாதனைகளை பேச மாட்டார்கள். உங்களுடைய நாட்டினுடைய பிரதமர் போர்க்குற்றவாளி தானே என்று கேட்பார்கள். இதனால் அவர்களுக்கு பலத்த சங்கடம் ஏற்படும். மேற்கொண்டு தங்களுடைய நியாயங்களை பொது வழியில் பேச முடியாத சூழ்நிலை ஏற்படும். சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது விமான நிலையங்களில் கடவுச்சீட்டை பார்க்கின்ற பொழுது போர்க்குற்றவாளி பிரதமரனுடைய நாட்டில் இருந்து வருகின்றார்கள் என்பது போல அந்த கடவுச்சீட்டை பார்த்தவுடன் அங்கிருக்கும் விமான நிலைய பணியாளருக்கு இதுதான் மனதில் உதயமாகும். இப்படி பொது இடங்களுக்கு செல்லுகின்றது உட்பட பல சங்கடங்கள் இந்த ஒரு தீர்ப்பால் வரும். எனவேதான் பயங்கரவாத பட்டியலிலும் இடம்பெறக்கூடாது, இது போன்ற தீர்ப்புகளும் விழ முடியாதவாறு ஒரு நாட்டை நிர்வகிப்பது மிக முக்கியமானதாகும். அந்த வகையில் பெஞ்சமின் நெட்டன்யாகு போரிலும் வெற்றி பெறவில்லை, இப்பொழுது இந்த குற்றத்திலும் வந்து சிக்கிக் கொண்டார். இந்த குற்றத்தினால் அவருக்கு பாரிய பிரச்சனைகள் வராது என்றாலும் கூட இது ஆரோக்கியமானது அல்ல. இஸ்ரேல் இதை தடுத்திருக்க வேண்டும், அதுவும் முடியாமல் போய்விட்டது. ஹமாஸ் அமைப்பையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. ஹமாஸ் அமைப்பு பாலியல் பலாத்காரம், படுகொலை, கிரிமினல் நடவடிக்கைகள், சர்வதேச சட்டத்திற்கு முரணான செயல்கள் அனைத்தையும் செய்திருக்கின்றது இஸ்ரேலிலும் காசா பகுதியிலும் என்றும் போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தலைவர் கடும் சீற்றமாக தன்னுடைய கருத்தை ஹமாஸிற்கு எதிராகவும் வைத்திருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் ஹமாஸ் அமைப்பு பயங்கரவாத அமைப்பு அல்ல என்று வாதிட்டுக் கொண்டிருக்கின்ற துருக்கிய அதிபருக்கு வாயை மூட வேண்டிய ஒரு சூழ்நிலையை அவருக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்படி இருவருக்கும் விழுந்திருக்கும் இந்த தீர்ப்பானது ரபா நகரத்திற்கு உள்ளே இந்த சண்டையை கொண்டு செல்ல முடியாத அளவிற்கு ஒரு முட்டுக்கட்டையாக இஸ்ரேலுக்கு அமைந்திருக்கின்றது. இதற்கு பின் என்ன நடைபெறப் போகின்றது, அதுதான் கேள்வி. இந்த தீர்ப்பினால் இஸ்ரேலையும் ஹமாஸையும் திருத்தி சரியான ஒரு பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்று ஐசிசி நினைக்கின்றதா? நினைத்தால் அது முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டது போன்ற கதையாகவே அமையும். எனவே இத்தகைய தீர்ப்புகள் தனி மனிதரை பாதிக்கின்ற பொழுது அவர்கள் பதவியில் இருந்து தூக்கப்படுவார்கள். இதனால் இஸ்ரேலிய பிரதமருடைய அரசியல் எதிர்காலமும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருடைய அரசியல் எதிர்காலமும் ஏறத்தாழ பூச்சியமாக கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.